Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கும்பகோணத்து ஸ்டைல் கத்திரிக்காய் கொஸ்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அது ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா தேங்காய், பெருஞ்சீரகம், பூண்டு. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற குவான்டிட்டியை பொறுத்து நான் வந்து ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு அஞ்சு பல் பூண்டு, கொஞ்சம் பெருஞ்சீரகம் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பேஸ்ட் மாதிரி நல்லா ரெடி பண்ணிக்கிறோம். ரொம்ப கொலைய கொலைய இருக்கக்கூடாது, கொஞ்சம் நல்லா பாதி அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். ஒரு இங்கே வந்து நான் ஒரு மூணு டீஸ்பூன் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகு உளுத்தம்பருப்பு வந்து போடுறேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் போடுங்க. அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் வாசனைக்காக ஆட் பண்ணியிருக்கேன், ஒரு அரை ஸ்பூன். அதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் போடலாம், சின்ன வெங்காயம் போடலாம். இங்கே நான் வந்து ஒரு ரெண்டு சின்ன சைஸ் வெங்காயம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது நம்ம சீக்கிரமாக வதங்கிறதுக்காக இங்கே நான் வந்து ஒரு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ண போகிறேன். உப்பு ஆட் பண்ணோன்னா நமக்கு சீக்கிரமாக வெங்காயம் வந்து வதங்கிடும். அதோடு சேர்த்து நல்லா சேர்த்து வதக்குனது பிறகு தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை நான் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பச்சை கத்திரிக்காய் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துருக்கோம். அதையும் சேர்த்து இதில் ஆட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்குறோம். அதுக்கப்புறமும் ஒரு ஸ்பூன் கல் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன், சீக்கிரம் வந்து வதங்கிறதுக்காக. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க நல்லா. அப்புறம் காரத்திற்காக இங்கே வந்து நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் வந்து எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இந்த உப்பும் காரமும் உங்கள் ஏற்ற அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எனக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் வந்து மறுபடியும் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
அதுக்கப்புறம் தண்ணி வந்து ஊற்றுறேன், காய் நல்லா வேகிறதுக்காக. ரொம்ப தண்ணியும் விட்டுறாதீங்க, அது குழம்பு மாதிரி ஆகிடும். ரொம்ப கம்மியாக விட்டு ட்ரை ஆகிற மாதிரியும் வேண்டாம். இங்கே கொஞ்சம் ஒரு ஒரு அரை அரை டம்ளர் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வேணுங்கிறப்ப ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல பேஸ்ட்டு, அதையும் ஆட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அதுவும் கொஞ்சம் தண்ணி வந்து விடும். அதனால் எப்படின்னு பார்த்துட்டு ரொம்ப தண்ணி ஊற்றுறாதீங்க. ஏன்னா கொஞ்சோண்டு மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன். இதெல்லாம் நல்லா சேர்ந்து கொதிச்சதுக்கப்புறம் வாசனைக்காக நம்ம வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணுறோம். கொஞ்சம் உங்களுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் நீங்கள் இறக்க போகிற டைமில் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கோங்க. ரொம்ப ட்ரையாகவும் ஃப்ரை மாதிரி ஆக்கிடாதீங்க, ரொம்ப தண்ணி விட்டு குழம்பு மாதிரி ஆக்கிடாதீங்க. இது இந்த இந்த கன்சிஸ்டன்சி எனக்கு போதும்னால நான் வந்து கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணி இறக்கிட்டேன். இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
இது நல்லா சூப்பராக.
அப்புறம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye guys, thank you for வாட்சிங்.